ஹேண்ட்பேக்ஸ் இருக்குது, 13 யூரோ. ஓ, இதெல்லாம் ஃபுல்லாக ஹேண்ட்பேக்ஸ் தான். இதோட ப்ரைஸ் வந்து 17 யூரோ, 10 யூரோ. ஸோ எல்லா விதமான மாடல் ஹேண்ட்பேக்ஸ் இருக்குது. இது ஃபுல்லாகவே இது க்ளோத்திங்ஸ் சம்மந்தமானது தான். நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா தெரியும், லேடிஸ் ஜென்ஸுன்ற எல்லா பக்கமும் பிரிஞ்சு பிரிஞ்சு எல்லா விதமான க்ளோத்ஸும் இருக்குது. பெல்ட், சன்கிளாஸ், இந்த கிளாஸ் 5 ரூபா, 3 ரூபா 50 சம், 1 யூரோ, 42 யூரோ. இந்த பெரிய பேக். கிட்ஸ் 4 ரூபா 50 சம், 5 யூரோ ஷோர்ட்ஸ். சின்ன பிள்ளைகள்ட ஷூ கொஞ்சம் விலை தான், 20 யூரோ. ஸோ டெனிம்ஸ் வந்து பெரியார்களுக்கு 18 யூரோ. இதில் எல்லா கலெக்ஷனும் எல்லா கலரும் இருக்குது. ஷர்ட் ஐட்டம் 3 மார்க் பெரிய சைஸ் எல்லாம் இருக்குது, 16 யூரோ. ஸோ இந்த ஜீன்ஸ் வந்து 20 யூரோ. டெனிம்ஸ் வந்து 18 யூரோ. எல்லா விதமான பிராண்டட் ஷாப்ஸும் இங்கே நான் பார்த்தேன். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை விலையாக தான் இருக்குது. ஆனால் சில பேர் கூடுதலான பேர் வந்து இங்கே வந்து அதை ஷாப்பிங் செய்கிறாங்க. ஸோ இங்கேயும் பிஸ்னஸ் நடக்குது. ஆப்பிள் ஷாப் இருக்குது.
Apple shop. Apple ஷாப்பில் போய் ஆப்பிள் ஷாப் என்னென்ன ஆப்பிள் ஐட்டம் வந்து இதெல்லாம் புதுசாக வந்த ஐபேட். ஆனால் எதுலேயும் ப்ரைஸ் கூட இல்லை, ப்ரைஸ் எதுலேயும் கூட இல்லை. ஸோ இதுதான் புதுசாக வந்த ஐஃபோன் 15. நார்மலாக இந்த ஷாப்பிங் மால் வந்து 10 மணிக்கு மூடிடுவாங்க. ஆனால் இப்போ நாங்கள் 8:30 மணியாச்சு, ஒன்றும் பிஸியாக தான் இருக்குது இந்த ஏரியா. ஸோ அப்படியே கொஞ்சம் நேராக நடந்துட்டு இன்னும் வேறு வேறு என்னென்ன ஷாப்ஸ் இருக்குன்னு இருக்கா பார்த்துட்டு வருவோம். ஃபுட் லோக்கர் இருக்குது. நார்மலாக இது ஜெர்மன்லேயும் இருக்குது ஃபுட் லோக்கர், கேம் ஷாப்ஸ் இதெல்லாம் அங்கேயும் இருக்குது. நார்மலாக யூரோப் நாட்டில் இருக்கிற கூடுதலான பிராண்டட் மார்க் ஷாப்ஸ் வந்து எல்லா யூரோப் நாட்டிலையும் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ இந்த இடம் என்னன்னு சொன்னால் ஃபுட் கோர்ட். ஸோ இது ஃபுல்லாகவே ஃபுட்ஸ் தான் இருக்குது. ஸோ சில வேளை நாங்கள் இங்கே வேணால் டின்னர் எடுக்கலாம், இல்லை வெளியே போய் எடுக்கிறோமோ தெரியலை. ஸோ என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம் கைஸ். ஸோ ஃபுட் கோர்ட்டுக்கு வந்து ஃபுட் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக பிஸியாக தான் இருக்குது. சில சில பேர்கள் வந்து எனக்கு தெரியாது, புது பேர் என்னென்ன இருக்குன்னு கிட்ட போய் ஒரு வாக் போட்டு போய் பார்ப்போம் காய்ஸ். ஸோ இந்த கடை பிட்ஸ் ஏரியா. italy யை பொறுத்த வரைக்கும் பிட்ஸா பாஸ்தா எல்லாம் ஃபேமஸான இடம். அதே மாதிரி இந்த ஷாப்பிங் மால்லையும் பிட்ஸா கடை கொஞ்சம் பிஸியாக தான் இருக்குது மற்ற கடைகளை விட. மெக்டொனால்ட்ஸ் இருக்குது, மேலே கார் ஷோரூம் கூட வச்சுருக்குறாங்க. கார் ஷோரூம் கூட இருக்குது. ஹயூண்டாய் புது மாடல் கார் வந்து இந்த ஷோரூமாக வச்சுருக்குறாங்க. ஸோ காரை கூட ஆக மேலே இருக்கிற ஃப்ளோரில் கொண்டு வைக்கக்கூடிய அளவுக்கு இங்கே அந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இந்த இதில் வேறு இதுலேயும் 2 கார் இருக்குது. நிசான் சுக்கி.
இது electronic model, E power, the North Face கொஞ்சம் famous jacket, shoes, caps, pullovers இந்த கடையில் கொஞ்சம் famous.
C'è un modulo gratuito per i pantaloni degli abiti che compri. Devi farlo entro un mese e solo nei negozi che hanno
Staff and Levi's இருக்குது, டிம்பர்லாண்ட் இருக்குது. ஓகே காய்ஸ், இந்த ஃப்ளோர் ஃபுல்லாக சுற்றி நம்ம என்னென்னா சாரா மார்க்கெட் கிட்டே இருந்து தான் இதை தொடங்குனா இப்போ சாரா கிட்டே வந்துட்டேன். ஸோ எங்களோட ஷாப்பிங் மால் டூர் இதோட முடியுது காய்ஸ். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ தொடர்ந்து வரும். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் காய்ஸ்.
Customer service desk.
Okay guys, இப்போ நாங்கள் டின்னர் எடுக்க வந்தோம். டின்னர் நான் உங்களுக்கு காட்டுறேன். சிக்கன் ரைஸ் சிப்ஸும் மற்றது கிரில் பிளேட்டும் எடுத்திருக்கிறேன். ரைஸும் மற்றது கொஞ்சம் சலாடும் தந்திருக்கிறாங்க. மற்றது மூன்று விதமான சோஸ் இருக்குது.